Rajini சாருக்கும் இல்லை ஒரு விஜய் சார் படமும் வந்து ஒரே நாளில், நான் சொல்கிறது என்னென்னா கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்தில் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகி ஒரு சிவாஜி கூட வந்து விஜய் சார் படமோ இல்லை ஒரு எந்திரன் கூடவோ இல்லை ஏதோ ஒரு ஒரு பேட்டை கூடவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு படங்கள் கூடவோ ஒரு கிளாஷ் ஒன்று வந்திருக்கா அப்படின்னா வந்து கிடையவே கிடையாது. இல்லை ஒரு விஜய் சார் படத்தோட கமல் சார் படமோ இல்லை சூர்யா அவர்களோட படமோ வந்து கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்தில் வந்து ஒரு கிளாஷ் வந்திருக்கானா கிடையவே கிடையாது. ஆனால் ajith அவர்களோட படம் வரும்போது அவருடைய ஃபேன்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணும்போது மட்டும், அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா ajith படம் ரிலீஸ் ஆகும்போது தான் மற்ற ஹீரோக்களுடைய படம், பெரிய ஹீரோக்கள் வந்து சின்ன ஹீரோக்கள் எல்லாருமே வந்து ajith படத்தோட வந்து ஒரு கிளாஷ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இது பண்ணுவாங்க. ஸோ அந்த கிளாஷில் இது வரைக்கும் நடந்த ரெக்கார்டெலாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் அந்த கிளாஷில் வந்து அஜித்துடைய படம் வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுதான் ஒரு ரெக்கார்டாகவும் இருக்குது. ஒரு வேதாளம் வரும்போது தூங்காவனமோ இல்லை ஒரு வீரம் வரும்போது ஜில்லாவோ இல்லை வந்து துணிவு வரும்போது வாரிசோ, இது மாதிரி வந்து ajith படம் வரும்போது மற்ற நடிகர்களோட படமோ இல்லை ஏதாவது ஒரு படமோ வந்து கூட வருது. ஸோ தியேட்டர்ஸும் வந்து இதுவாகுது. சிவகார்த்திகேயனோட அமரன் படம் அப்படிங்கிறது, ஸோ சிவகார்த்திகேயன் வந்து வாலண்டரியாக வந்து கிளாஷ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வரல. ஆனால் இருந்தாலும் அந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறது கமல் சார், ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் வந்து அந்த படத்தை ப்ரொமோஷன் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வாலண்டரியாக வந்து ஓகே ajith அவர்களுடைய படம் கூட வராங்க. அஜித்துடைய vidaamuyarchi விசஸ் சிவகார்த்திகேயனோட அமரன், இந்த ரெண்டு படம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தீபாவளி கிளாஷில் வந்து மோத போகிற மோத போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் இருக்குது. சப்போஸ் சிவகார்த்திகேயனோட அமரன் படம் வந்து தள்ளி போச்சு அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து மோதும். ஆனால் இந்த ரேஸில் இந்த கிளாஷில் வந்து அஜித்துடைய vidaamuyarchi அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து அஃபிஷியலாக இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சூர்யா அவர்களுடைய கங்குவா இந்த படம் வந்து பார்த்தோம்னா தீபாவளிக்கு ஒரு இருபது நாள் முன்னாடியே வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் ak விசஸ் எஸ்கே, அப்படி இல்லைன்னா எஸ்கேஆர் ஆர்கே, இதுதான் வந்து நடக்க போகுது. ஜென்ரலாக வந்து தசரா ஹாலிடேஸு, தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தோம்னா பெரிய பெரிய மாஸ் ஹீரோக்களுடைய படம் வந்து ரிலீஸ் ஆகும். இதுதான் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு வ வழக்கமான ஒரு ஃபார்மேட்டாக இருக்குது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா ajith படம் ரிலீஸ் ஆகும்போது தான் மற்ற ஹீரோக்களுடைய படம், பெரிய ஹீரோக்கள் வந்து சின்ன ஹீரோக்கள் எல்லாருமே வந்து ajith படத்தோட வந்து ஒரு கிளாஷ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இது பண்ணுவாங்க. ஸோ அந்த கிளாஷில் இது வரைக்கும் நடந்த ரெக்கார்டெலாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் அந்த கிளாஷில் வந்து அஜித்துடைய படம் வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுதான் ஒரு ரெக்கார்டாகவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ajith ஃபேன்ஸாக இந்த விஷயம் அப்படிங்கிறது ஒரு தலை தீபாவளி அப்படின்னு வந்து செம்மையாக தேட்டரில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு ஹீரோக்களோட படம் வருது. ஸோ உதாரணத்துக்கு கூட நம்ம டூ தௌசண்ட் நைன்டீன் பொங்கல் எடுத்து பார்த்தோம்னா பேட்டை, விஸ்வாசம் இந்த ரெண்டு படமும் வந்தது. ஸோ அந்தந்த ரசிகர்களுக்கு வந்து இது ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும். ஒட்டுமொத்த சினிமா லவர்ஸ்க்கு இது ஒரு பயங்கரமான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ இங்கே எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இதுவே வந்து விஜய் சாரோட படம் லியோ வரும்போது பார்த்தோம்னா ஒரு தசரா ஹாலிடேஸு, லாங் லீவு, ஒரு பத்து நாள் எந்த படமும் தமிழ் சினிமாவில் வரல. மொத்த ஸ்க்ரீன்ஸையும் வந்து அவருடைய படங்கள் தான் வந்து ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஆக்குபைட் பண்ணுச்சு. பெரிய அளவில் வந்து ஒரு ரீச்சும் ஆச்சு அந்த படம், வசூல் ரீதியாக சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இந்தியன் டூ வரும்போதோ இல்லை ஒரு ஜெயிலர் வரும்போதோ இல்லை சூப்பர் ஸ்டார் படமோ இல்லை கமல் சார் படமோ இப்போ வரும்போது கம்ப்ளீட்டாக வந்து கூட எந்த படமும் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு கிளாஷ் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் உதாரணத்துக்கு ஒரு பேட்டையோ இல்லை ஒரு விஸ்வாசமோ வீரம் ஜில்லாவோ துணிவு வாரிசோ ஏதாவது ஒரு படம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தூங்காவனம் வேதாளம்னு ajith படங்கள் எப்போல்லாம் வருதோ பெரிய ஹீரோக்களோட படம் வந்து அந்த டைமில் வரும். ஸோ அப்படி சப்போஸ் வரல, பெரிய ஹீரோக்களோட வந்து அவர் கூட கிளாஷ் வந்து இந்த படமும் வரலனா கூட உதாரணத்துக்கு கார்த்தி, விஷால் இது மாதிரியான ஹீரோக்களுடைய படங்களும் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு ரிலீஸ் ஆகும். இது வந்து ஒரு ajith ஃபேனாக எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை வந்து இயற்கை வந்து சினிமாவில் வைக்கிற ஃபங்க்ஷன்ஸுக்கு எதுவும் வர்றதுனால, அவருடைய படத்துக்கு ஆடியோ லான்ச் இது மாதிரிலாம் வராததுனால ஒரு ப்ரீ பிளானடாக வந்து அவருடைய மார்க்கெட் வந்து பெரிய அளவில் வந்து க்ரோ ஆகக்கூடாது, சோலோவாக வந்து வந்து வசூலை கலெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து ஏதாவது பண்ணுறாங்களா? ஸோ இது எதுக்காக குறிப்பாக வந்து ஒரு ajith படத்துக்கு மட்டும் இப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து ஒன்றுமே புரியலை. ஸோ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் பேட்டையும் விஸ்வாசமும் வந்து ஒரு கிளாஷ் வந்தது. ஜென்ரலாக நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம்னா ரஜினி சாரோட படம் மினிமம் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுறது அப்படின்னா அது ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கேப், ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி அப்படிங்கிறத கிரா கேப்பு தான். இது சந்திரமுகியில் படையப்பாலேருந்து வந்து இந்த ட்ரெண்டை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீனில் பேட்டை அப்படிங்கிற படத்தை வர்றதுக்கு முன்னாடி ஒரு தொண்ணூறு நாள் கேப்பில் தான் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. பெரிய அளவில் வந்து வசூல் பண்ணிச்சு. பெரிய அளவில் வந்து அந்த படம் வந்து வேர்ல்டு வைடு வசூல் பண்ண படம் தான். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உடனே பொங்கலுக்கு வந்து விஸ்வாசம் ரிலீஸ் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பேட்டையை வந்து இறக்கி விட்டாங்க. இதில் வந்து ஒரு இதுவும் சொன்னாங்க, ரஜினி சாருக்கு வந்து விருப்பம் இல்லை விஸ்வாசம் கூட வந்து விடுறது, ஆனால் சன் பிக்சர்ஸ் தான் வந்து கொஞ்சம் இது பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணாங்க, ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து சாக்கு சொல்லலாம். ஆனால் எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு வேதாளம் வரும்போது தூங்காவனமோ, இல்லை ஒரு வீரம் வரும்போது ஜில்லாவோ, இல்லை வந்து துணிவு வரும்போது வாரிசோ, இது மாதிரி வந்து ajith படம் வரும்போது மற்ற நடிகர்களோட படமோ இல்லை ஏதாவது ஒரு படமோ வந்து கூட வருது. ஸோ தியேட்டர்ஸும் வந்து இதுவாகுது. ஆனால் இங்கே ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கிளாஷ் அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா ajith படம் கூட மட்டும்தான் எல்லாருமே மோதுறாங்க. ajith ஃபேனாக ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஓகே ஒரு விஸ்வாசம் கூட ஒரு பேட்டர்ன் ஒரு படம் வருது, ரஜினி சார் வந்து சீனியரு, ஓகே அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஷோ கொடுக்குறாங்க, அடுத்த ஷோ வந்து ajith சாருக்கு கொடுக்குறாங்க அவர் படத்துக்கு. ஸோ ஃபேன்ஸ் வந்து செலிப்ரேஷன்லாம் எல்லாமே இருக்குது, ஓகே தான். ஆனால் இதுவே வந்து எப்பயாவது ஸோ ஒரு ரஜினி சாருக்கும் இல்லை ஒரு விஜய் சார் படமும் வந்து ஒரே நாளில், நான் சொல்கிறது என்னென்னா கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்தில் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகி ஒரு சிவாஜி கூட வந்து விஜய் சார் படமோ இல்லை ஒரு எந்திரன் கூடவோ இல்லை ஏதோ ஒரு ஒரு பேட்டை கூடவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு படங்கள் கூடவோ ஒரு கிளாஷ் ஒன்று வந்திருக்கா அப்படின்னா வந்து கிடையவே கிடையாது. இல்லை ஒரு விஜய் சார் படத்தோட கமல் சார் படமோ இல்லை சூர்யா அவர்களோட படமோ வந்து கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்தில் வந்து ஒரு கிளாஷ் வந்திருக்கானா கிடையவே கிடையாது. ஆனால் ajith அவர்களோட படம் வரும்போது அவருடைய ஃபேன்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஸ்க்ரீன்ஸ் இது கம்மி பண்ணுறது, அந்த சோலோவாக வந்து ajith கலெக்ஷன் போகக்கூடாது, இது வந்து எதனால் இது ஒன்றுமே புரியல. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சிவகார்த்திகேயனோட அமரன் படம் அப்படிங்கிறது, ஸோ சிவகார்த்திகேயன் வந்து வாலண்டரியாக வந்து கிளாஷ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வரல. ஆனால் இருந்தாலும் அந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறது கமல் சார், ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் வந்து அந்த படத்தை ப்ரொமோஷன் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க.
ஸோ அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வாலண்டரியாக வந்து ஓகே ajith அவர்களுடைய படம் கூட வராங்க. இந்த இடத்துல வந்து எல்லாமே ஓகே தான். சிவகார்த்திகேயன் வந்து வளர்ந்து வர ஒரு நடிகர், அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அவருடைய படம் அப்படிங்கிறது ஒரு ஆர்மி, உண்மையான ஒரு மேஜர் ஆர்மியில் இருந்தவருடைய அந்த உண்மை சம்பவத்தை தழுவி அந்த படம் வருது, நல்ல கதை, எல்லாமே ஓகே தான். ஸோ இது இது வந்து வெறும் ajith படம் தான் ரிலீஸ் ஆகணும் ஒரு தீபாவளி பொங்கல் டைமில் அப்படின்னு வந்து அதுக்காக வந்து சொல்லலை. ஸோ ஒரு நடிகர் படம் வருதுன்னா மற்ற ஆப்போசிட்டில் யார் வந்து படம் வந்தாலும் அவங்க படமும் ஓடணும், எல்லாமே ஓகே தான். ஆனால் இந்த கிளாஷ் அப்படிங்கிறது இனி வர காலத்தில் ஏன் ஒரு ரஜினி சாரும் வந்து ஒரு கமல் சாரும் வந்து ஒரே டைமில் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இறங்குனாங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து பாதிக்கும். இல்லை ஒரு ரஜினி சாரும் விஜய் சாரும் படம் வந்து வருது அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஒரு பிஸ்னஸ் பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்குது. இது வரைக்கும் யாரும் கிளாஷ் வந்து இது பண்ண மாட்டாங்க. ஸோ ரெண்டு ஃபேன்ஸ்குள்ளே வந்து சண்டை வரும். ஆனால் ஏகே அவர் வந்து ajith வந்து எப்படி அந்த மனுஷன் எங்கே எங்கேயாவது பார்க்க முடியுது அவரை ஃபேன்ஸு? அவர் பாட்டு வராரு, ஒரு படம் நடிக்கிறாரு அமைதியாக. விஜய் சாராவது பரவாயில்ல, இந்த ஃபங்க்ஷன் அந்த ஃபங்க்ஷன் அரசியல் அப்படி இதுன்னு வந்து எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், மற்ற நடிகரை எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். அவர் வராரு, நடிக்கிறாரு, அவர் பாட்டு வந்து பைக் ரேசிங் அது இதுன்னு போயிடுறாரு. ஸோ எப்பயாவது ஒரு வருஷத்தில் ஒரு படம், ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு படம் கொடுக்குறாரு. அந்த டைமில் வந்து செலப்ரேஷன் வந்து தேட்டரில் போய் அந்த டைமில் வந்து தலை தலை ajith அப்படின்னு வந்து கத்துறான், என்ஜாய் பண்ணுறான், செலப்ரேஷன் பண்ணுறான். ஸோ அந்த டைமில் வந்து ajith படம் ரிலீஸ் ஆகும்போது தான் மற்ற நடிகர்களோட படமோ இல்லை விஷால், கார்த்திக்னு அடுத்த ஒரு லெவலில் ஒரு பிஸ்னஸ் இருக்கிற ஒரு கலெக்ஷன் இருக்கிற நடிகரோட படத்தை ரிலீஸ் பண்ணி இது வந்து எப்படி எடுத்துக்கிறது? ஒரு ajith ஃபேனாக வந்து இதை நான் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இது வந்து வாலண்டரியாக வந்து அவர் அவரை கொஞ்சம் ajith அப்படிங்கிறவரை வந்து கொஞ்சம் வந்து டாமினன்ட் பண்ணணும், அவருக்கு வந்து அந்த ஸ்க்ரீன்ஸை வந்து கம்ப்ளீட்டாக ஆக்குபைட் பண்ண விடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து இதை எடுத்துக்கணும். ஏன்னா இது வரைக்கும் ரெக்கார்டு கடந்த பதினஞ்சு வருஷத்தில் வந்து அப்படி தான் இருக்குது. அதனால் ajith அப்படிங்கிறவருக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் கவுண்ட் கம்மியாக கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அவர் படங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நடித்த படங்களுக்கெல்லாம் வந்து எப்போவுமே வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே தப்பாக எடுத்துக்கோனா, லியோன்னு ஒரு படம் ajith அப்படிங்கிறவர் நடிச்சிருந்தார் அப்படின்னா ஆடியன்ஸ் வந்து இதை எப்படி எடுத்துப்பாங்கன்னா, படம் ஃபுல்லாக வைலன்ஸு, பார்க்கவே முடியல, முத்த காட்சிகள் இருக்குது, படம் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் விஜய் சார் அந்த படத்தை பண்ணார், எல்லாரும் வந்து போய் படத்தை பார்த்தாங்க. ஓரளவுக்கு சூப்பராக இல்லைனாலும் ஏதோ ஒரு அளவுக்கு போய் எல்லாம் வந்து படத்தை பார்த்தாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் ajith வந்து ஜென்ரலாக சினிமாவில் வந்து அவர் என்னதான் வந்து கஷ்டப்பட்டு பண்ணாலும் இதுக்கு முன்னாடி வந்து அவர் இன்றைக்கி ஏதோ வந்து மங்காத்தா வீரம் பார்த்துட்டு வந்து அவருக்கு ஃபேன்ஸாக வந்து நிறைய பேர் இல்லை, வரலாறு, வில்லன், சிட்டிசன் இது மாதிரியான படங்கள் பார்த்துட்டு தான் இன்றைக்கி வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ எங்களுக்கு என்னென்னா ஒரு செலப்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு பொங்கலோ இல்லை ஒரு தீபாவளியோ ஏதோ ஒரு ஹாலிடேஸில் ஒரு செலப்ரேஷன் பண்ணும்போது அந்த டைமில் தான் மற்றவர்களுடைய படத்தை வந்து கொண்டு வந்து பிஸ்னஸை வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா, இல்லை அவருக்கு வந்து தேட்டர்ஸை வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிறத ஸோ அப்படி தான் எடுத்துக்கணும். ஒரு ajith ஃபேனாக வந்து அப்படி தான் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து ஆப்போசிட்டில் வந்து யார் என்ன வந்தாலும் அவங்க தலைக்கு வந்து என்ன மரியாதை கொடுக்குறோமோ, ஏகேக்கு என்ன மரியாதை கொடுக்குறோமோ அதே மரியாதை தான் வந்து கொடுக்குறோம். ரஜினி சாருக்கும் அதே மரியாதை தான் கொடுக்குறோம், கமல் சாருக்கும் அதே மரியாதை தான் கொடுக்குறோம், விஜய் சாரையும் வந்து அவர் படம் தான் இந்த படம் வந்து துணிவு பார்த்துட்டு உடனே அடுத்த ஷோ வாரிசு போய் பார்க்குறோம். எல்லாருக்கும் ஒரு மாதிரியான வந்து ஒரு மரியாதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து இது மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது, அதனால் இது எதுக்காக சொல்கிறேன்னா, இது இன்னைக்கு நேற்று இல்லை, ரொம்ப காலமாக வந்து அஜித்துக்கு வந்து இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் எல்லா ஃபேன்ஸ்லையும் ஏகேவோட ஃபேன்ஸ் அவருக்கு வந்து ஒரு முதுகெலும்பாக இருந்து அவர் படம் எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும்னா கடைசியில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து வலிமை, விவேகம் இது மாதிரியான படங்கள் தான் அவருக்கு வந்து கொஞ்சம் சொதப்பியிருக்கே தவிர மீதி எல்லா படமும் வந்து அவருக்கு வந்து நல்லா தான் போயிருக்கு இந்த பொங்கல் தீபாவளி டைமில். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், யார் வந்து என்ன இது பண்ணாலும் எல்லாருக்கும் வந்து ஒரு ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க Ajith fans. So at the same time A K அவருக்கு வந்து ஒரு முதுகெலும்பாக இருந்து அவருக்கு அவருடைய பெரிய பலமே வந்து அவருடைய ஃபேன்ஸ் தான். ஸோ எப்படி பார்த்தாலும் யார் என்ன கிளாஷ் எப்படி என்ன பண்ணாலும் ஸோ அது அவங்களுடைய செலிப்ரேஷன். ஸோ இந்த vidaamuyarchi அப்படிங்கிறது ஒரு தலை தீபாவளியாக, இது வந்து ஒரு ஏகேவோட தீபாவளியாக, இது ஏகேவோட vidaamuyarchi வந்து வேறு லெவல் செலிப்ரேஷன் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் தெரிவிச்சுக்கிறோம். ஃபைனலி இந்த வீடியோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.